எப்படா கூப்பிட சான்ஸ் கிடைக்குன்னு பாத்துக்கிட்டே இருக்க வேண்டியது. கேப் கிடைச்சா உடனே போன் போட்டு வர வச்சிட வேண்டியது. என்னடா விஜய், அப்படிதானே?
டேய் விஜய், ரொம்ப ஸ்பீடா போற, கொஞ்சம் பாத்து.
ஏன் எல்லாரும் என்ன ஒரேடியா ஓட்டுறீங்க? அனாமிகா விஷ் பண்ணி அன்னைக்கு கிஃப்ட் கொடுத்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அவ்வளவுதான்.
அவ்வளவுதானா?
ஆமா பெரியமா, அவ்வளவுதான்.
அனாமிகா, நீ மகாக்கு கிஃப்ட் கொடுத்துட்டு கிளம்பு. விஜய் கிட்ட நீ எதுவும் பேச வேணாம்.
பெரியமா. என்ன பெரியமா, நீங்களே இப்படி பண்ணலாமா?
மகாக்கா, வாழ்த்துக்கள்.
போட்டோ. அனாமிகா, ஒரே நிமிஷம். ரெடி? அண்ணா, நீங்களும் பக்கத்துல வாங்க.
வாங்க.
நானுமாடா?
ஆண்டி வாங்க. ஆண்டி அட வாங்க ஆண்டி, வாங்க, நில்லுங்க.
நான் எதுக்கு? வா.
டேய் விஜய், இங்க போட்டோ காட்டு.
எப்படி பாருக்கு?
சூப்பரா இருக்குடா.
கௌதம், இவங்கள பாத்தியாடா? அப்படியே என்னவோ நேஷனல் அவார்டையே வாங்கின மாதிரி சீன் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாமா.
ஆ, இந்த சூப்பரான மொமெண்ட்ட நாம செல்ஃபி எடுத்தா நல்லா இருக்கும்ல?
எடுத்துட்டா போச்சு, அதுக்காக தானே நாங்க இருக்கோம்.
கோடீஸ்வரி, மகாவுக்கு சுத்தி போடுமா?
மா, மகாக்கு மட்டும் சுத்தி போடக்கூடாதுமா. இந்த குடும்பத்தோட ஒத்துமைய பார்த்து யார் கண்ணும் பட்டுடக்கூடாது. உங்க எல்லாருக்கும் சுத்தி போடுறேன். ஒரு நிமிஷம். ஏய் ஐஷு, வா வா வா. ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, நோய் கண்ணு, நொல்ல கண்ணு, எல்லா கண்ணும் தொலைஞ்சு போட்டும்.
அனாமிகா, ரொம்ப சந்தோஷமா. நம்ம வீட்டு மருமக மூணு பேருமே இப்படி ஒத்துமையா இருந்தீங்கன்னா நம்ம குடும்பத்தை யாராலையும் அசைக்கவே முடியாது.
கேட்டியாடா? யாராலையும் அசைக்க முடியாதான். அசைக்கிறது மட்டும் இல்ல, ஆணி வேறையே நான் புடுங்கி காட்டுறேன்.